கப்பாப் இப்னுல் அரத் ரதியல்லாஹு அன்ஹு. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்த அந்த நாட்களில் ஆறாவது ஆளாக, ஒரு அறிவிப்பின்படி 20வது ஆளாக இஸ்லாத்தில் இணைந்தவரே இவர்கள். இவருடைய வாழ்க்கையின் துவக்கம் சிரமத்துக்கும் கஷ்டத்துக்கும் மத்தியில் இருந்து இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்னால் அது இருமடங்காகியது என்று கூறலாம், அல்லது அதைவிட அதிகமாகவே சிரமப்பட்டார்கள் என்று கூறலாம். ஆம், கப்பாப் இப்னுல் அரத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களது கோத்திரத்தினூடாகவே, பனு தமீம் கோத்திரத்தினூடாகவே அடிமை சிறுவனாக ஆக்கப்படுகிறார்கள். அவர்களை உம்மு அன்மார் அல் ஹுசாயியா என்று சொல்லக்கூடிய பெண்மணி அவர்கள் காசு கொடுத்து அவர்களை வாங்குகிறார்கள். இஸ்லாத்தினுடைய அந்த பெரு வெளிச்சத்தில் தன்னுடைய உள்ளத்தில் ஈமானிய ஒளியை பாய்ச்சி கொண்ட ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் தார் அர்க்கம் இப்னு அபில் அர்க்கம் அவர்களுடைய வீட்டில் இஸ்லாத்தை பற்றி இரகசியமாக கற்றுக் கொடுக்கப்பட்ட அந்த வேளையில் நபி அவர்கள் இவர்களும் அதில் கலந்து கொண்டார்கள். நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த நேரத்தில் இவர்களும் கலந்து கொண்டு இஸ்லாத்தை வெளிப்படையாக சொன்னவர்களில் இவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வெளிப்படையாக இஸ்லாத்தை சொன்னால் விட்டு விடுவார்களா என்ன? ஆம், உச்சகட்டத்தில் வேதனை அளிக்கப்பட்டு நோவினை கொடுக்கப்பட்டவர்களில் இவர்கள் முதன்மை நிலையை அடைகிறார்கள். ஆரம்ப காலங்களில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரார்த்தனை செய்வதை தவிர வேறு எதுவும் இல்லை எனக்கூடிய ஒரு நிலைமை காணப்பட்டது. அந்த நேரத்தில் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்தினான். மிருகங்களை போன்று அந்த பாலைவன சுடு வெயிலில் அவர்கள் இழுத்துச் செல்லப்பட்டார்கள். அவருடைய மேனியில் கடுமையான சூடேற்றப்பட்ட அந்த கற்கள் வைக்கப்பட்டன.
இரும்புகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதனூடாக மேனியில் ஏற்பட்ட காயங்களும் தழும்புகளும் அதிகமாகவே காணப்பட்டது. நபி அவர்கள் அவ்வாறு வேதனை செய்யப்படுகின்ற நேரத்தில் அவைகளை காணும் பொழுது பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹும் மன்சூர் ஹப்பாபா, யா அல்லாஹ் ஹப்பாபுக்கு உதவி செய்வாயாக என்று. எந்த அளவுக்கு என்றால், தன்னை கொல்வனம் செய்த தன்னுடைய எஜமாட்டி அவருடைய தலையை இரண்டாக பிளந்திருக்கிறார், காயம் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்ற வரலாற்று பதிவுகளை எல்லாம் நாங்கள் பார்க்கின்றோம். ஹப்பாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஏறத்தாழ 32 ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள். அன்னவர்கள் தனது 73வது வயதில் ஹிஜ்ரி 37 கூஃபாவில் வஃபாத்தாகினார்கள். கூஃபாவில் வஃபாத்தாகி முதல் முதலாக அடக்கம் செய்யப்பட்டவரும் ஹப்பாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கிறார்கள். முஸ்லிம்கள் என்ற அடிப்படையில், சஹாபாக்கள் என்ற அடிப்படையில் அவர்களை அடக்கம் செய்கின்ற நேரத்தில் அன்று கூஃபாவில் கப்பாப் இப்னு அரத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட நேரத்தில் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ரஹீம் அல்லாஹு ஹப்பாபா, அல்லாஹ் ஹப்பாபுக்கு கருணை காட்ட வேண்டும். அவர்கள் அஸ்லம ராகிபா, ஆர்வத்தோடு இஸ்லாத்தில் இணைந்தார். மேலும் தேற்றத்தோடு ஹிஜ்ரத் செய்தார். முஜாஹிதாக வாழ்ந்தார். உடலில் பல்வேறுபட்ட நோவினைகளை சுமந்தார். அதனால் பீடிக்கப்பட்டார், சோதிக்கப்பட்டார். அல்லாஹ் அவருடைய கூலியை வீணடிக்க மாட்டான் என்று பிரார்த்தித்த அந்த பிரார்த்தனையை பார்க்கின்றோம். இவ்வாறான முறையில் இவருடைய வாழ்க்கையில் இதற்கிடைப்பட்ட ஏராளமான சிறப்பம்சங்கள் நிறைந்து காணப்பட்டன. அவைகளை படிக்கவும் தெரிந்து கொள்ளவும் அறிந்து கொள்ளவும் அது சம்பந்தமான வரலாற்று பதிவுகளை பக்கங்களை புரட்டுமாறு வேண்டி விடைபெறுகின்றேன்.